ப்ரெக்னன்சி டைமில் இந்த மீனை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி ஊர்ல இருந்து அப்பா பிடிச்சு கொடுத்து விட்ட மீனில் பாதி செஞ்சுட்டு மீதி பாதி அப்படியே வச்சிருந்தேன். இன்னைக்கு காலையில தான் சீக்கிரமாக எந்திரிச்சு அதை க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிட்டு அன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உளுந்தங்களியாக தானே செஞ்சு சாப்பிட்றோன்னு இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக உளுந்தில் புட்டு செஞ்சு பார்த்துருந்தேன். டேஸ்ட் வந்து ஓகே ஓகே தான், ரொம்ப நல்லாவும் இல்லை ரொம்ப மோசமாகவும் இல்லை. ஹெல்த்துக்காக கண்டிப்பாக சாப்பிடலாம். அப்புறம் லஞ்சுக்கு வந்துட்டு மீன் குழம்பு தான். இந்த மீனை வந்து சாப்பிடவே வேண்டாம் அப்படின்னு அத்தனை பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. நானும் எதனால இப்படி சொல்கிறாங்கன்னு போய் தேடி பார்த்தேன். இந்த மாதிரி மீனெல்லாம் குட்டி குட்டி மீனை அடிச்சு சாப்பிடுமா. லைக் இந்த சுறா, கொடுவா, வஞ்சிரம் அந்த மாதிரி பெரிய பெரிய மீன், இது எல்லாத்துலயுமே மெர்க்குரி கண்டென்ட் அதிகமா இருக்குமா. அது கருவுல இருக்க குழந்தை வளர்ச்சிக்கு அவ்வளவா நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு சில டாக்டர்ஸ்லாம் ரேரா கம்மியான குவான்டிட்டியில எப்போவாவது சாப்பிட்றதுல எல்லாம் தப்பு இல்லை, ரெகுலரா வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் அந்த மாதிரி எடுத்துக்க தான் கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. மேக்ஸிமம் இந்த பெரிய பெரிய மீன் எல்லாத்துலயுமே மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக தான் இருக்குமா. இந்த குட்டி குட்டி மீன்லாம் இருக்கு இல்லையா, மத்தி, நெத்திலி, சங்கரா, இதெல்லாம் கம்ப்ளீட்டா சேஃப். இதுல எல்லாம் மெர்க்குரி கண்டென்ட் லோவா தான் இருக்கும். அது மாதிரி பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. நான் வந்து பயந்துட்டு இன்னைக்கு சாப்பிடல, கர்ட் ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன்.